நேற்று ஹரிநாடார் வந்து காமராஜர் வந்து பிறப்பாலே வந்து பணக்காரரு, அவருக்கு ஒன்றும் தேவரையா வந்து ஆட்டுக்குட்டி வாங்கி வரி வச்சு தேர்தல் நிற்கிறதுக்கு ஒன்றும் உதவி பண்ணல அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்ன சொல்ல அது இணையதளம் முழுக்க இரண்டு சமுதாய பிரச்சனை மாதிரி போய்கிட்டு இருக்கு. காமராஜரையா வந்து நீங்க சொல்ற மாதிரி மிகப்பெரிய பணக்காரன்னு சொல்றீங்க, அவர்கள் வரி வச்சது இருக்குல்ல, அந்த ரசீதை காமிங்க. அந்த ரசீதை காமிச்சிருந்தா ஏற்கனவே வரி வச்ச காமராஜருக்கு எதுக்குப்பா தேவர் திரும்பவும் வரி வச்சாரு அப்படின்ற கேள்வி வந்துடும். அப்ப தேவரையா சொன்னது பொய் மாதிரி ஆகி போயிடும். இது ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதை வந்து நிறைய ஆவணங்கள்ல சொல்லியிருக்காங்க, நிறைய வரலாற்று தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, அரசியல் தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. காமராஜர் ஐயா உயிரோடு இருக்கும் காலத்திலே தேவர் அவர்கள் மேடையிலே இந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. சரிங்களா? அதனால அது உண்மை. இன்னொன்னு பாத்துக்கிறங்க, தேவர் ஐயா வந்து காமராஜர் ஐயாக்கு உதவி செஞ்சாரு அப்படின்னு சொல்றது இவரை பெருமைப்படுத்தி இவரை சிறுமைப்படுத்துறது இல்லைங்க. இருவரும் எவ்வளவு நட்பாக இருந்தார்கள்ன்ற விஷயத்த வந்து சொல்லத்துக்காண்டிதான் அந்த விஷயத்த எல்லா தலைவருக்கும் சொல்றாங்க. நான் முதற்கொண்டு எல்லாம் ஆக்சுவலா வந்து இது இருவருமே காங்கிரஸ் கட்சியில இருந்தவங்க தான், நட்பா இருந்தவங்க தான். ஏன் காங்கிரஸ் இருந்து ஐயா தேவரையா வெளியே வராரு? அவங்க பார்வர்ட் பிளாக் கட்சி ஆரம்பிச்சு சொல்ல, நேதாஜி ஆரம்பிச்சு சொல்ல அந்த கட்சியில போய் சேர்றாங்க. நேதாஜிய காங்கிரஸ் கட்சி எதிரியா பார்த்தது, அதனால தேவரையா வந்து காங்கிரஸ் எதிரியா பார்த்தாரு. புரியுதுங்களா? அதுதான் வித்தியாசமே தவிர தேவருக்கும் காங்கிரஸுக்கும் தான் பிரச்சனையே தவிர இந்த ஐயா காமராஜர் ஐயா இல்ல. இதை புரிஞ்சுக்கிறங்க. ஏன்னா நம்மளுக்கு பின்னாடி இந்த சிண்டு மூட்டி விட்டு, ஏன்னா இந்த கருத்து எவ்வளவு நாட்களா சொல்லிட்டு வராங்க. அப்பெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்காத சில பேர் வந்து இப்போ திடீர்னு இது வந்து பொய் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்றாங்கன்னா இதற்கு பின்னாடி வேற காரணம் இருக்கு. இந்த இணையதளத்துல சண்டை போடுற போது நான் பாக்குறது என்னன்னா,